அன்பான நேயர்களே, வணக்கம். தினம் ஒரு தேடல் நிகழ்ச்சியில் இன்று நாம் தேடப் போகும் ஒரு பொக்கிஷம் ஆயிரம் ஆண்டுகளை கடந்தும் கம்பீரமாக நிற்கும் ஒரு தமிழர் கலை சின்னம், தஞ்சை பெரிய கோவில். அதன் ஒவ்வொரு கல்லிலும் ஒரு வரலாறு, ஒவ்வொரு சிலையிலும் ஒரு கலை, ஒவ்வொரு அங்குலத்திலும் ஒரு அறிவியல் ஒளிந்திருக்கிறது. வாருங்கள், இந்த பிரம்மாண்ட படைப்பின் ரகசியங்களை இன்று நாம் பார்ப்போம். முதலில் கட்டிடக்கலை மற்றும் பொறியியல் அதிசயங்களை பார்ப்போம். கட்டியவர் மாமன்னன் முதலாம் ராஜராஜ சோழன். கட்டப்பட்ட காலம் கிபி ஆயிரத்தி மூன்று முதல் ஆயிரத்தி பத்து வரை. வெறும் ஏழு ஆண்டுகளில் கட்டி முடிக்கப்பட்டது. விமான கோபுரம். கோயிலின் மிகப்பெரிய சிறப்பு அதன் விமானம். இருநூற்று பதினாறு அடி உயரம் கொண்ட இந்த கோபுரம் எந்தவித சிமெண்ட் அல்லது பிசின் பயன்படுத்தாமல் கற்களை மட்டும் கொண்டு கட்டப்பட்ட உலகின் அரிதான அதிசயங்களில் ஒன்றாகும். எண்பது டன் கலசம். கோபுரத்தின் உச்சியில் உள்ள கலசம் ஒரே கல்லால் ஆனது என்றும் அதன் எடை சுமார் எண்பது டன் என்றும் கூறப்படுகிறது. இந்த கலசத்தை இருநூற்று பதினாறு அடி உயரத்திற்கு ஏற்றிய விதம் இன்றும் ஒரு பொறியியல் அதிசயமாக கருதப்படுகிறது. நிழல் பற்றிய வியப்பு. கோபுரத்தின் நிழல் நண்பகலில் தரையில் விழாது என்ற கருத்து பிரபலமாக உள்ளது. ஆனால் நிழல் கோபுரத்தின் அடிப்பகுதியிலேயே விழும் வகையில் துல்லியமான கோணத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதே அறிவியல் உண்மை. மேலும் சிற்பங்கள், ஓவியங்கள் மற்றும் கல்வெட்டுக்களை பற்றி பார்ப்போம். மகாநந்தி. மூலவருக்கு எதிரில் உள்ள நந்தி சிலை ஒரே கல்லால் செதுக்கப்பட்டது. இதன் உயரம் பனிரெண்டு அடி, நீளம் பத்தொன்பது புள்ளி ஐந்து அடி. இது இந்தியாவின் இரண்டாவது பெரிய நந்தி சிலை. சிவலிங்கம். கருவறையில் உள்ள சிவலிங்கம் உலகிலேயே மிக பெரிய சிவலிங்கங்களில் ஒன்றாகும். இதன் உயரம் பதிமூணு அடி, சுற்றளவு இருபத்தி மூணு புள்ளி ஐந்து அடி. சுவரோவியங்கள். கோவிலின் உள்ளே சோழர் காலத்து அரிய ஓவியங்கள் உள்ளன. இவை ராஜராஜ சோழனின் வாழ்க்கை மற்றும் புராண கதைகளை சித்தரிக்கின்றன. பரதநாட்டிய சிற்பங்கள். கோவிலின் உட்புற சுவரில் நூத்தி எட்டு வகையான பரதநாட்டிய முத்திரைகள் சிற்பங்களாக செதுக்கப்பட்டுள்ளன. கல்வெட்டுகள்.
கோவிலின் சுவர்கள் முழுவதும் உள்ள கல்வெட்டுகள் அன்றைய கால சமூக, பொருளாதார மற்றும் நிர்வாக முறைகளை பற்றி விரிவான தகவல்களை அளிக்கின்றன. ஆம், நம் தஞ்சை பெரிய கோவில் வெறும் ஒரு வழிபாட்டு தலமாக மட்டுமல்லாமல் அது ஆயிரம் ஆண்டுகளை கடந்தும் வாழும் ஒரு கலை பள்ளிக்கூடம். தமிழர்களின் அறிவியல், பொறியியல் மற்றும் கலைத்திறனுக்கு சான்றாக நிற்கும் ஒரு வரலாற்று சின்னம். ஒவ்வொரு கல்லும் பேசும் இங்கு நம் முன்னோர்களின் அறிவுத்திறனும் தொலைநோக்கு பார்வையும் நமக்கு பெருமை சேர்க்கிறது. இந்த தேடல் நம் வரலாற்றின் மகத்துவத்தை மீண்டும் ஒரு முறை நமக்கு உணர்த்தியுள்ளது. இந்த மாபெரும் படைப்பிற்கு பொருத்தமான ஒரு திருக்குறள் மேற்கோளை பார்ப்போம். உடையர் எனப்படுவது ஊக்கம், அஃதில்லார் உடையது உடையாரோ மற்று. இதோட பொருள் என்னவென்றால், ஒருவனுக்கு சிறந்த செல்வம் என்பது மன ஊக்கமே ஆகும். அது இல்லாதவர் வேறு எதை பெற்றிருந்தாலும் அது அவர்களுக்கு சிறந்த செல்வமாகாது. அதாவது விளக்கம் என்னவென்றால், மாமன்னன் ராஜராஜ சோழனின் அசைக்க முடியாத ஊக்கமும் முயற்சியும் தான் இன்று நாம் வியந்து பார்க்கும் இந்த கோயிலை உருவாக்க காரணம். அவருடைய ஊக்கத்திற்கு நிகராக வேறு எந்த செல்வமும் இல்லை என்பதை இந்த திருக்குறள் உணர்த்துகிறது. நேயர்களே, இந்த தேடல் நிறைவடைந்தது. மீண்டும் ஒரு புதிய தேடலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அன்பு உறவுகளே, நம் தினமொரு தேடல் நிகழ்ச்சியில் நீங்கள் மேலும் வேறு ஏதேனும் தகவல்கள் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறீர்கள் என்றால் நம் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். மற்றும் ஒரு வீடியோ உங்களுக்கானதாக கூட இருக்கலாம். நம் சேனலை பார்த்து சப்போர்ட் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.